அறிவை விட தைரியத்தினால் பெரிய செயல்கள் சாதிக்கப்படுகின்றன தொடக்கத்தை விட முடிவை பற்றி சிந்தனை செய் முயற்சி இல்லாத நம்பிக்கை கப்பல் இல்லாத கடல் பயணம் போன்றது எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கு ஆண்டவன் இருக்கிறார் உன் செய் அப்போதுதான் உன் தகுதியை நீ அறிந்து கொள்ள வேண்டும் இருபத்தி நான்காம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டுநகரில் வாழும் மலலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு ஜேசுரட்னம் மனோகரன் திருமதி மனோகரன் ஜேன் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு ஈரோப் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி